அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த அடிப்படையில் முதலாம் தவணை வினாவிடை தொகுப்பு வாங்கிய மாணவர்களுக்கான கம்ப்யூட்டர் ஒன்று பரிசா தருவதாக சொல்லியிருந்தேன். கடந்த ஜனவரி 2025ஆம் ஆண்டு, கடந்த ஜனவரி இந்த வருடம் ஜனவரியில் சொல்லியிருந்தேன். அந்த அடிப்படையில் 7ஆம் மாதம் தான் நம்ம ரெண்டாம் தவணை பரீட்சை வினா தொகுப்பு வாங்கிட்டு இருக்கிறீங்க. நேரம் இல்லாத காரணம் இந்த போட்டியை நடத்துறதுக்கு. இருந்தாலும் மிகவும் சிரமமான நேரம் தான் இது. இருந்தாலும் இந்த போட்டியை ஃபைனலுக்கு இது வரைக்கும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அந்த அடிப்படையில் 7 குழுமமாக தெரிவு செய்யப்பட்டு 386 மாணவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தீங்க. அந்த 386 மாணவர்களை குரூப் ஏயில் 55, பியில் 55 இப்படியா நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணி செமிஃபைனலுக்காக 7 மாணவர் தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க. அந்த 7 மாணவர்கள் S29 Sairekha, V54 Waleed, A21 Ritha, Z67 Nasuha, BB57 Amina, E47 Muzammil, E68 யோகராஜ்ங்கிற Mrs யோகராஜ்ங்கிறவங்க தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க. ரைட், அந்த அடிப்படையில் 7 மாணவர்களுக்கு ஃபைனல் வின்னர் யாருங்கிறது இந்த பிளாங்க் ஸ்பேஸ் இருக்குது. இந்த ஃபைனல் யார் அந்த டைட்டில் வின்னருங்கிறத நம்ம பார்க்க முடியும். அவங்கள நம்ம இந்த வீலுக்குள்ளே கொண்டு வருவோம். ஆல்ரெடி நீங்கள் இந்த வீல் சம்மந்தமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வீலுக்குள்ளே நம்ம அவங்கள என்ன பண்ண 7 பேர் வந்திருக்காங்க. இந்த நீங்கள் ஆன்லைன் மூலமாக நடத்தப்படுறது. இதில் நீங்கள் பார்த்தா விளங்கும். இந்த கூகுள் ப்ளேங்கிறது இதில் இது ஆன்லைன் மூலமாக தான் இந்த மாதிரியான ஸ்பின் அதெல்லாம் நடக்கும். இதில் எந்த விதமான பிரச்சனையும் யாருக்கும் அநீதியில் நடக்கக்கூடிய மாதிரியான சம்பவங்கள் எதுவுமே நடக்க வாய்ப்பே இல்லை. இதில் ஆன்லைன் மூலமாக நம்ம லைவாக நம்ம இது நடத்திட்டு இருக்கிறோம். நான் இந்த மாதிரி விஷயங்களை வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும். நான் வீடியோவில் அனுப்பி வைப்பேன். ரைட், அந்த அடிப்படையில் யார் அந்த அதிர்ஷ்டசாலி மாணவன், ஏன் இந்த மாணவர் முதலாம் தவணை வினாவிடை தொகுப்பை வாங்கிய, நல்லா கேட்டுங்களா, முதலாம் தவணை வினாவிடை தொகுப்பை வாங்கிய அதிர்ஷ்டசாலி மாணவன் யாருங்கிறது. இது போல் ரெண்டாம் தவணை மூன்றாம் தவணை வாங்கினாலும் இப்படியான போட்டிகள் நடக்கும். அதில் நீங்களும் இணைஞ்சு கொள்ளலாம். நீங்கள் என்ன புத்தகம் வாங்கின உடனே நான் உங்களை பதிஞ்சிருவேன். என்னட்ட அதில் நீங்கள் யோசிக்கவே தேவையில்லை. நான் அந்த போட்டியில் நடக்கிறேன், உங்களை அந்தந்த குழுமத்தில் நான் உங்களை நான் இணைச்சு கொள்வேன். ரைட், அந்த அடிப்படையில் யார் அந்த டைட்டில் வின்னருங்கிறத பார்ப்போம். ஸ்பின் பண்ணியிருக்கு, பார்ப்போம் யார் அந்த டைட்டில் வின்னர் is AA21. இப்போ பார்த்தா விளங்கும் AA21 தான் இந்த வீட்டில் காட்டுது பாருங்கள். AA21 இப்போ வின் பண்ணியிருக்காங்க. இந்த AA21 யாருங்கிறத நாம் பார்க்கலாம். அவங்க என்ன ஊரை சேர்ந்தவங்கன்னு பார்க்கலாம். ரைட், அந்த அடிப்படையில் நாம் இவரத்தை என்ன பண்ணுவோம், AA21 யாருன்னு பார்ப்போம். AA21 வந்து ரீதா ஆல்ரெடி இங்கேயும் இருக்காங்க. பார்த்தா விளங்கும். அவங்க செகண்ட் இதில் கலர் பண்ணி காட்டுறேன் நான். அவங்க ஆல்ரெடி நமக்கு க்ரீன் மார்க். ஓகே, இதில் மூணாவது குரூப் சியில் போட்டி போட்டிருந்தாங்க. அவங்க டைட்டில் வின்னராக வந்திருக்காங்க. அவங்க யாருங்கிறத நம்ம பார்க்க முடியும். அவங்கள யாருங்கிறத நான் இப்படி தான் நீங்கள் புத்தகம் வாங்கினோன்னே நான் லிஸ்ட் பண்ணி வைக்கிறது. நான் லிஸ்ட் பண்ணி உடனே வச்சிருவேன். நான் அப்படி எல்லாம் என்னோட எத்தனை பேர் வாங்குறீங்களோ அவங்களும் இப்படியான லிஸ்ட் ஒன்று இருக்கும், யார் யார் வாங்குறாங்க. ரைட், அவங்க யாருண்டா பாலமுனை ஆரையம்பதியைச் சேர்ந்த ஒரு மாணவி தான் இதில் தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க. மட்டக்களப்பு மாவட்டம் பாலமுனை ஆரையம்பதியைச் சேர்ந்த மாணவி. அவங்களோட நான் அவங்களோட பேசி அவங்கள நாம் அவங்களுக்கான பரிசுகளை கொடுக்குற வீடியோக்கள், அவங்கள எப்படி என்னிட்ட வந்து பரிசுகளை வாங்குறாங்கங்கிற சகல விஷயங்களும் உடனடியாக சொல்லப்படும். ரைட்.